ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு கருவேப்பிலை ஜூஸ் எப்படி ரொம்ப சுவையாக பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். நார்மலான கருவேப்பிலை ஜூஸில் நான் போட்டு குடித்தப்ப எனக்கு அது ரொம்ப டேஸ்ட்டே தெரியாதனால நான் கருவேப்பிலையே தொடவே மாட்டேன். அதுக்கப்புறமா இந்த மெத்தட் எனக்கு தெரிஞ்ச பிறகு இதை ஃபாலோ பண்ணுறேன். எனக்கு முடி வளர்ச்சி அப்புறம் ஃபிட்னஸ் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ அதுக்காக உங்களுக்கும் ரெஃபர் பண்ணுறேன். அதுக்கு ஒரு கைப்பிடி கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. ஒரு தேங்காய் மூடியில் கால் மூடி தேங்காவை எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு கருவேப்பிலையை போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த கருவேப்பிலையில் வந்து நிறைய அயன் கண்டென்ட் இருக்குது. அதனால் நமக்கு முடி வந்து ரொம்ப கரு கருன்னு அடர்த்தியாக அழகாக வரும். இங்கே பாருங்கள், அரைச்சாச்சு. அதுக்கப்புறம் அது கூடவே நம்ம தேங்காவையும் போட்டு அரைச்சிக்கலாம். இந்த ஜூஸ் செய்கிறதுக்கு நமக்கு இரநூறு எம்எல் தண்ணி, ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி தேங்காய், அதுக்கப்புறமா மூணு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை, ஒரு பிஞ்ச் உப்பு, இவ்வளோ தாங்க தேவை. இப்போ தேங்காவையும் போட்டு அரைச்சிட்டோம். இந்த அளவுகள்லாம் நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா புதுசாக நான் இது வரைக்கும் எதுவுமே பண்ணதில்லை, கிச்சன் பக்கமே போனதில்லை அப்படிங்கிறவங்க கூட இந்த அளவு ஃபாலோ பண்ணி இந்த ஜூஸை போட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு சுவையான ஜூஸ் கிடைக்கும். கருவேப்பிலையை நம்ம சாப்பிட்றதுனால கண் பார்வை ரொம்ப ஷார்ப்பாக இருக்குங்க. அதுக்கப்புறமா உடம்பு ஃபிட்னஸாக இருக்கும். தேவையில்லாத கொழுப்பை கரைச்சிட்டு உடம்பு ரொம்ப ஒரு அழகாக குதிரை மாதிரி சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஒல்லியாக இருக்கிறதுக்கு குதிரையை தான் சொல்லுவாங்க. ஸோ நம்மளும் அந்த மாதிரி ரொம்ப ஃபிட்னஸாக அழகாக இருக்கலாம். இந்த கருவேப்பிலை ரொம்ப எனர்ஜி கொடுக்கும். விலங்குகள்லாம் பார்த்திங்கன்னா பச்சையாக இருக்க அந்த இலைகள் தழைகள் இதை தான் சாப்பிட்டு ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருக்கும். எதுக்காக பச்சையான இந்த கருவேப்பிலை ஜூஸை நான் ரெஃபர் பண்ணுறேன் அப்படின்னா, இதில் வந்து உயிர் சக்தி அப்படியே இருக்கும். நம்ம பாயில் பண்ணும்போது அது போயிடும். இது எல்லாருக்குமே தெரியும். இந்த உயிர் சக்தி எந்த அளவுக்கு நம்ம அதிகமாக கன்சியூம் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்ம எனர்ஜெட்டிக்காக ரொம்ப நேரம் இருப்போம். ஸோ அந்த எனர்ஜி கொடுக்குறது இந்த ஜூஸ். இன்ஸ்டன்ட் எனர்ஜி, அப்புறம் பிளாக் hair, ஸோ எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு பிஞ்ச் உப்பு. இந்த ஜூஸ் ரொம்ப நல்லாயிருக்குங்க. குடிக்கிறதுக்கும் நல்லாயிருக்கு. தேங்காய் பால் சேர்ந்ததுனால குடிக்க ரொம்ப நல்லாயிருக்கு. முடி வளர்ச்சிக்கும் நல்ல க்ரோத் கொடுக்குது. இன்ஸ்டண்ட்டாக நமக்கு முடி வளர்றதை நம்மளால் பார்க்க முடியுது. தேங்காவை வந்து தேங்காய் எண்ணெயை பொதுவாக எதுக்காக நம்ம ஊரில் ரெஃபர் பண்ணுவாங்கன்னா, உங்கள் முடி வந்து தேங்காயில் நிறைய அந்த ஃபஸ்ட்டு லேயர் மேலே கொஞ்சம் வழுவழுன்னு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த லேயர் எடுத்துகிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா தேங்காய்க்குள்ளே நிறைய நார் இருக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம முடி வளர்ச்சியும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்காக தேங்காய் எண்ணெயை ரெஃபர் பண்ணியிருப்பாங்களோ அப்படின்ட்டு நான் யோசிப்பேன்.
இங்கே பாருங்கள், அவ்வளோதான். இந்த சுவையான தே கருவேப்பிலை ஜூஸ் இப்போ ரெடி ஆகிடுச்சு. இதில் நான் ரெண்டு ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். எனக்கு அந்த அளவுக்கு கரெக்டாக இருந்தது. பட் மூணு ஸ்பூனுங்கிறது நார்மலாக குடிக்கிற அளவு. இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி. இது உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ளதாக அமையும்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.